அமெரிக்காவில் மலைமுகட்டில் இருந்து காருடன் தள்ளிவிட்டு தமது மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளை கொல்ல முயன்ற இந்திய வம்சாவளி மருத்துவர் தொடர்பில் சிலிர வைக்கும் சில தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தனது குடும்பத்தை பாதுகாக்கும் பொருட்டு அந்த கலிபோர்னியாவில் மருத்துவர் இருநூற்றி ஐம்பது அடி மலைமுகட்டில் தமது டெஸ்லா காருடன் பயணித்ததாகவும் அங்குடன் காருடன் தமது குடும்பத்தினரை தள்ளிவிட்டதாகவும் கூறுகிறார். நாற்பத்தி இரண்டு வயதான தர்மேஷ் பட்டேல் உளவியல் ரீதியான குழப்பத்தில் இருந்ததாகவும் தனது இரண்டு குழந்தைகளுக்கு துஷ்பிரயோக கடத்தலுக்கு ஆளாவார்கள் என்று அவர் அஞ்சியதாகவும் மருத்துவர் ஒருவரிடம் சாட்சியம் அளித்துள்ளார். தனது குடும்பத்தினருக்கு ஏற்படவிருக்கும் மிக மோசமான சூழலில் இருந்து அவர்களை காக்குவது தன்னுடைய பொறுப்பு என்று அவர் நம்பியுள்ளார். தனது பிள்ளைகள் இருவரும் எப்போது வேண்டுமானாலும் கடத்தப்படலாம் என்றும் துஷ்பிரயோகத்துக்கு அவர்கள் இரையாகலாம் என்றும் கவலை கொண்டுள்ளார். குறிப்பாக அமெரிக்காவில் ஃபென்டானில் பயன்பாடு அதிகரித்துள்ளது பற்றிய கவலைகளும் அவருக்கு உளவியல் பாதிப்பை உருவாக்கியிருக்கலாம் என்று மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ரெட்வுட் நகர சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் மூன்று கொலை முயற்சி வழக்கில் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படவில்லை என்பதாலும் அவர் ஜனவரி இரண்டாம் தேதி இருநூற்றி ஐம்பது அடி மலைமுகட்டில் இருந்து டெஸ்லாவை மோலார் கார்ஸ் விபத்தில் சிக்கியது என்றும் அந்த காரில் தர்மேஷ் பட்டேலின் மனைவி, மகனும் மகளும் இருந்துள்ளதாகவும் அவருக்கு உளவியல் பாதிப்பு இருப்பது என்றும் மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தன் குடும்பத்தை கொலை செய்ய முயன்ற அந்த நாட்களில் அவரது பாதிப்பு அதிகமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.